தகப்பனே, நல்ல தகப்பனே, தகப்பனே, நல்ல தகப்பனே, என்னை தாங்கிடும் நல்ல தகப்பனே. இங்க பாருங்க, இந்த பாடலை திட்டம் போட்டுலாம் எழுதலை. இந்த பாட்டை ஒரு தடவை ஒரு ஈஸ்டர் சர்வீஸ்க்கு ஒரு சின்ன ஒரு குட்டி சபைக்கு என்னை அழைத்திருந்தாங்க. ரொம்ப குட்டி, ஒரு நார்த் மெட்ராஸில் இருக்கிற ஒரு சின்ன சின்ன சபை. அப்போ நான் போயிருக்கிறேன். ஏற்கனவே ஒரு இடத்துல பிரசங்கம் பண்ணிட்டு ரெண்டாவது அந்த சர்ச்சுக்கு போயிருக்கிறேன். அப்போ இந்த மாதிரி போடியம்க்கு பின்பதாக உட்கார்ந்து நான் பைபிள் வாசிக்கிட்டு இருந்தேன். அப்போ வாசிக்கிட்டே இருக்கும்போது ஒரு பிள்ளை வந்து பாடுன்னு சொன்னாங்க. பாடுச்சு. அந்த பிள்ளையும் ரொம்ப அழகாக பாடுச்சு. நானும் பார்க்க ட்ரை பண்ணேன். இதுக்கு பின்னாடி உட்கார்ந்ததுனால என்னால் பார்க்க முடியல. அப்போ அந்த பிள்ளை பாடுச்சு. ஓ, ரொம்ப நல்லா பாடுதுன்னு எட்டி பார்க்க ட்ரை பண்ண, பார்க்க முடியல. முடிஞ்சு பாட்டெல்லாம் முடிச்சுட்டு அது அப்படி திரும்பி வந்து மைக்கை கொடுக்க வந்தது. அப்போ தான் பார்த்தேன் அந்த பிள்ளைக்கு ரெண்டு கண்ணும் தெரியாத ஒரு பிள்ளைன்னு. ரொம்ப பெரிய ஸ்டோரி, ஷார்ட் பண்ணி உங்களுக்கு சின்னதாக சொல்கிறேன். வீட்டுக்கு போனேன். அந்த காட்சி என்னை அதிகமாய் உடைத்தது. ஏன் தெரியுமா? ஒரு குறை உள்ள பிள்ளை, கர்த்தர் நல்லவர், கர்த்தர் உயர்ந்தவர், அவரை போல ஒருவரும் இல்லைன்னு ஒரு குறை உள்ள பிள்ளை பாட முடியும் என்று சொன்னால் எவ்வளவு நிறைவுகளை நம்ம வாழ்க்கையில ஆண்டவர் ஊழியத்துல சபையில நம்மளுக்கு ஆண்டவர் செஞ்சிருக்கிறாரு. எவ்வளவு நிறைவாய். ஆமென். நல்லா கேளுங்க. ஆவியானவர் என்னோட பேசினாரு. அப்ப சொன்னாருப்பா, உனக்கு நூறு அற்புதம் வச்சிருக்கேன்னு வச்சுக்க, தொண்ணூத்தொன்பது அற்புதம் உன் வாழ்க்கையில செஞ்சிருக்கேன். ரெண்டாயிரத்தி பத்து, பன்னெண்டு, இருபது, இருபத்தி ரெண்டு இது வரைக்கும் செஞ்சிருக்கேன்ப்பா. ஒரு அற்புதம் உன் வாழ்க்கையில இன்னும் நடக்கல, ஒரு வேளை வெயிட் பண்ற. தொண்ணூத்தொன்பதை மறந்துட்டியப்பா. இவ்வளோ நிறைவா உன்னை நடத்திருக்கேனே, இதை செய்ய மாட்டேனா? அதுக்கும் சேர்த்து நன்றி சொல்லு, குறை இல்லை. அப்பதான் சொன்ன, ஆண்டவரே எனக்கு குறையே இல்லைப்பா, என்னை நிறைவா வச்சிருக்கீங்க ஆண்டவரே. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்லுவீங்க? எனக்கு குறைவே இல்லை, என்னை நிறைவா என் தகப்பன் நடத்துகிறார். ஆமே. அப்ப குத்தப்பட்ட எல்லாம் முடிஞ்சுது, பாட்டெல்லாம் எழுதியாச்சு. எழுதி முடிச்சுட்டு சரி இதை ரிலீஸ் பண்ணணும், பிளான் பண்ணணும். அப்போ ஆவியானவர் சொல்றாரு, எப்படிப்பா இந்த பாட்டை எழுதுன? ஆவியானவரை நீங்க தான் கொடுத்தீங்க. இல்லை, யார் உன்னை இன்ஸ்பயர் பண்ணது? இந்த பொண்ணை பார்த்தேன், ஆவியானவர் நீங்க உணர்த்துனீங்க ஆண்டவரே. ஆ, அப்ப நீ என்ன பண்ணணும்? இந்த பொண்ணை பாட வைக்கணும். நல்லா கேளுங்க, ஓப்பனா சொல்றேன். இருதயம் ஒன்று சொல்லும், ஆனா மூளை ஒன்று சொல்லும். என்ன தெரியுமா சொல்லும்? எதுக்கு வேஸ்டா? என்னது எதுக்கு வேஸ்டா? அந்த நேரத்தில் தான் நம்மளுக்கு டெம்டேஷன் வரும். என்ன தெரியுமா டெம்டேஷனு? ஒரு ஃபேமிலியை வெளியூர் வெளிநாட்டுல இருந்து கூப்பிட்டு சொல்றாங்க, ஐயா என் பிள்ளை கூட ஒரு பாட்டு பண்ண ஐயா, நல்லா பாடும் ஐயா, பாட்டு பண்ண, எல்லா செலவும் நாங்கள் பார்த்துக்கிறோம். அப்போ மூளை சொல்லுது, அடடா ஃபாரின்லேருந்து வந்திருக்கான், எல்லா செலவும் அவன் பார்த்துப்பான், உங்ககிட்டே காசு இல்லை, நீ எதுக்கு காசை போட்டு பண்ற, காசு வாங்கி பண்ணிரு பண்ணிரு. என்ன சொல்லுது மூளை? கால்குலேஷன் போடும்.
எல்லாவற்றையும் நாம் லாபமாய் பார்க்கக்கூடாது. இதை செஞ்சா அது வருமா? ஆ? அப்ப ஆவியானவர் சொல்றாரு, நீ அந்த பிள்ளையோட தான் பாட்டு பண்ணணும். இந்த ஆஸ்திரேலியா பொண்ணுக்கு ஊரே வாய்ப்பு கொடுக்கும், ஆனா இந்த கண்ணு தெரியாத பிள்ளைக்கு நீ ஒருத்தன் தாண்டா தர முடியும். நல்லா கேளுங்க, நான் பெருமைக்கு சொல்லல. ஆவியானவரை துல்லியமாய் அவர் சொல்லுகிறதை கேட்டோம் என்று சொன்னால் அது நமக்கல்ல, ஆயிரங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். அதற்காக சொல்லுகிறேன், அதற்காக சொல்றேன். அப்ப எல்லாம் முடிஞ்சுதுங்க. இதெல்லாம் சொல்றது எதுக்குன்னு கடைசியில சொல்றேன். அந்த பிள்ளை போய் பார்த்தாச்சு, கண்டுபிடிச்சாச்சு, ட்ரேஸ் ஓவர் பண்ணி ஒரு இந்து குடும்பத்திலேருந்து ரட்சிக்கப்பட்ட மொத மொத கனி அது. அந்த அம்மாவும் அந்த பிள்ளையை மட்டும் ஆராதிக்கிறாங்க ஆண்டவரை. அப்போ போய் பார்த்தேன், ஒரு குடிசை வீடு. அந்த பிள்ளைகிட்ட சொன்ன பாட்டு பாடணும் எல்லாம் முடிச்சு கூட்டு போயிட்டேன் ஸ்டூடியோக்கு. ஸ்டூடியோவில் கூட்டு போய் உட்கார வச்சுட்டு, ஸ்டூடியோ எப்படிங்க இருக்கும்? இருட்டாக கொஞ்சம் லைட்டு டம்மியாக போட்டு அப்படி வச்சுருக்காங்க. அப்போ அந்த பிள்ளைக்கு பாட்டெல்லாம் சொல்லி கொடுத்து பாட வைக்கிறோம். பாட வச்சுட்டு நானும் சவுண்ட் இன்ஜினியர் அந்த மியூசிக் டைரக்டர் உட்காந்து உட்காந்து பாட்டு சொல்லி கொடுத்துட்டு பாடுறோம். தகப்பனே நல்ல தகப்பனே எல்லாம் பாடிச்சிங்க, அழகாக பாடிச்சு. இந்த நன்றின்னு வருது பார்த்தீங்களா? நன்றின்னு வர்ற இடத்துல ஆட்டோமேட்டிக்காக கையை தூக்கி நன்றின்னு பாடிச்சிங்க. இதை பார்த்த உடனே நான் பயங்கரமாக உடைக்கப்பட்டு எலும்பி வெளியே போயிட்டேன். நான் மட்டும் இல்லை, மியூசிக் வாசிச்சுட்டு இருந்தவர் எழுந்து வெளியே வந்துட்டார். இன்னைக்கு வரைக்கும் சபையில் கையை உயர்த்தி சொல்லுங்கங்க, கையை உயர்த்தி சொல்லுங்க நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். கேட்டு கேட்டு தான் வாங்குறோம். ஆனால் கண்ணு தெரியாத பிள்ளைக்கு தெரிஞ்சிருக்கு, நன்றி சொன்னா கையை உயர்த்தி தான் சொல்லணும். ஏனால் உயரங்களில் வாசம் செய்கிற அவருக்கே எல்லா கனமும் எல்லா மகிமையும் எல்லா புகழும் அவர் ஒருவருக்கே என்பதை அந்த பொண்ணு எனக்கு அன்னைக்கு சொல்லி கொடுத்தா. ஆமென், ஆமென். ஆனா அதுக்கப்புறம் நிறைய காரியங்கள் நடந்து இன்றைக்கு வரைக்கும் அந்த பொண்ணோட நான் டச்சில் இருக்கிறேன். பல ஆசீர்வாதமான காரியங்கள் நடந்தது. ஏன் சொல்றேன்னா, உள்ளம் அவர் செய்த நன்மைகளினால் நிறைந்து நிறைக்கும் பொழுதுதான் கை ஆட்டோமேட்டிக்காக மேலே வரும். இல்லைன்னா சொன்னாதான் வரும். உண்மையா இல்லையா? எப்போ நன்றி நல்லா வரும்? ஐயோ எனக்கா இந்த நன்மையை செஞ்சீங்க ஆண்டவரே, ஓவர்வெல்மிங். உள்ளம் பொங்குறதுல தான் நன்றி மேலே வரும் கை. ஆமென்.